ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு பின்னர் பாரிய அனர்த்தத்தை எதிர்கொண்ட கம்பளை நகரம் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை சொல்கிறது. தித்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் கண்டி மாவட்டம் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கம்பளை நகரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு பின்னர் மிகப்பெரிய வெள்ள அனர்த்தத்தை எதிர்கொண்டிருக்கின்றது. கண்டி மாவட்டத்தில் உள்ள பதிமூன்று தொகுதிகளில் கம்பளை பிரதேசத்துக்கே அதிக அளவு சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. வெள்ளம், மண் சரிவு, மரங்கள் மற்றும் பாறைகள் சரிவு காரணமாக இதுவரை கண்டி மாவட்டத்தில் ஏற்பட்டதாக கூறப்படும் இருநூற்று முப்பத்தோரு உயிரிழப்புகளில் கம்பளையில் மாத்திரம் தொன்னூற்று நான்கு உயிரிழப்புகள் சம்பவங்கள் பதிவாகியிருப்பதோடு சுமார் இருபத்தைந்து பேர் பேர் வரை காணாமல் போயிருப்பதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவிக்கிறது. கம்பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உடப்பலாத்த மற்றும் தொழுவ ஆகிய இரண்டு பிரதேச பிரிவுகளில் எண்பத்தாறு தற்காலிக முகாம்களில் பதினாறாயிரத்து நானூற்று எழுபத்தி ஐந்து பேர் வரை தங்க வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கம்பளை நகர் மத்தியில் அமைந்துள்ள மகாவலி ஆறு பெருக்கெடுத்தமையினால் நகர் முன்று முழுதாக வெள்ளத்தில் மூழ்கியதில் பல மில்லியன் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் நாசமாகியுள்ளதோடு இரண்டாயிரத்து இரண்டாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய நிலங்களும் அழிந்து போயிருப்பதாக அந்த செய்திகளும் தொடர்வதை நாங்கள் காணலாம்.